ஐக்கிய அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாநிலத்தின் சான்ஃபிரான்சிஸ்கோ நகரத்தில் அமைந்துள்ள கோல்டன் கேட் பாலம். கோல்டன் கேட் பாலம் என்பது கோல்டன் கேட் சான் பிரான்சிஸ்கோ விரிகுடாவையும் பசிபிக் பெருங்கடலையும் இணைக்கும் ஒரு மைல் அகலமுள்ள ஒரு தொங்கு பாலமாகும். இந்த கட்டமைப்புகள் சான் பிரான்சிஸ்கோவின் மரினா கவுண்டியுடன் இணைக்கிறது. இது யுஎஸ் ரூட் நூற்றி ஒன்று மற்றும் கலிஃபோர்னியா ஸ்டேட் ரூட் ஒன் இரண்டையும் ஜலசந்தியின் குறுக்கே சுமந்து செல்கிறது. இந்த பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் திறக்கப்பட்டது. இந்த பாலம் பாதசாரி ரயில் மாற்றுத் திட்டத்தின் போது ஃபேப்ரிகேஷன் கடைகளில் கேடிஏ செயல்முறை ஆய்வுச் சேவைகளை வழங்கியது. வடக்கு அணுகல் நில அதிர்வு மறுசீரமைப்பு திட்டத்திற்கான கியூஏ பூச்சு ஆய்வு சேவைகள் மற்றும் பூச்சு நிலை மதிப்பீட்டு சேவைகள் மற்றும் வடக்கு அணுகுமுறைக்கான பராமரிப்பு ஓவியம் பரிந்துரைகள் உட்பட பூச்சுக்கள் தொடர்பான ஆலோசனை சேவைகள், பாலம் அத்துடன் பராமரிப்பு ஓவியம் செயல்பாடுகளுக்கான உபகரண வடிவமைப்பு ஆகியவைகள் அமைந்துள்ளது.